ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Maharashtra mumbai அருகே செம்பூரில் பிரசித்தி பெற்ற ஆதிசக்தி மாரியம்மன் கோயிலின் 35வது ஆண்டு சித்திரை thiruvizha கொண்டாடப்பட்டது. முன்னதாக கணபதி ஹோமம், துர்கா ஹோமம், நவகிரக ஹோமங்கள் வளர்க்கப்பட்டன. பால் குடங்கள் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. அக்னி சட்டி எடுத்தும் பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். பக்தர்கள் பூகுண்டம் இறங்கி அம்மனை தரிசித்தனர். சப்பரத்தில் Amman வீதி உலா வந்து அருள் பாலித்தார். பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
கடந்த 35 வருடங்களாக திருக்கோவிலில் சித்திரை கடைசி செவ்வாய் என்று thiruvizha நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டு நல்ல முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. திருவிழாவில் முக்கியமாக காலையில் கணபதி ஹோமம், துர்கா ஹோமம் ஆரம்பித்து பின்னர் பூக்கள் இறங்குவதற்காக அக்னி வளர்த்து செம்பூர் பூலிங்கேசர் சிவன் கோயிலிலிருந்து சக்தி தீர்த்தம் எடுத்து வந்து பால் குடம் எடுத்து வந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்து பூஜை வழிபாடுகள் செய்து கொண்டு வருகிறோம். எல்லாம் Amman அருளாலே சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
செடா நகர்ல ஆதிசக்தி மாரியம்மன் கோயிலுக்கு கடந்த 35 வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. அந்த கோயிலுக்கு வந்து இன்றைக்கு, அதாவது ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாதம் கடைசி செவ்வாய் அன்னைக்கு கொடை விழா நடக்கும். கொடை விழாவில் விசேஷம் என்னன்னா, பூக்குழி இறங்குறது. பால் குடம் எடுத்துட்டு வருவோம். பால் குடம் ஊர் வந்து ஊர்வலமா எடுத்துட்டு வந்து பூக்குழி இறங்கி பக்தர்கள் வந்து அக்னி சட்டி எடுத்துட்டு வருவாங்க. இது வந்து ஒவ்வொரு வருஷமும் நடக்கும்.
இங்க இந்த அம்மன்ட்ட வந்து வேண்டிண்டு நடக்காததே கிடையாது. நிறைய பேர் நிறைய இதெல்லாம் வேண்டிண்டு எல்லாம் நல்லா நடந்திருக்கு. இன்னைக்கு வந்து கொடை அம்மனோட, அதுக்கு 2000க்கு மேற்பட்ட மக்கள் வந்து கலந்துட்டு இருக்கா. இங்க ரொம்ப சிறப்பா நடந்தது. இங்க எல்லாமே அபிஷேகங்கள், ஆராதனைகள் எல்லாம். இன்னைக்கு சித்திரை திருவிழானால எல்லாரும் பூக்குழி இறங்கி அம்மனுக்கு பால் குடம்லாம் எடுத்துட்டு வந்து அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணி எல்லாம் ரொம்ப சிறப்பா நடந்திருக்கு.